கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உபவாசம் என்பது எப்பொழுதெல்லாம் செய்யப்பட்டது? முதலாவது, தேவனுடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு கொண்டிருக்கிறது, நீங்கள் அவருடைய எதிர்பார்ப்பின்படி நடக்கவில்லை, எனவே தண்டனை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று எச்சரிக்கப்படும் போதெல்லாம் ஜனங்கள் தங்களை ஒடுக்கி கர்த்தருடைய சமூகத்திலே இரக்கத்தை தேடினார்கள். நினிவேயின் அழிவை யோனா முன்குறித்த போது அவர்களெல்லாம் ரட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து ராஜா முதல் அடிமை வரை எல்லாரும் தேவனை நோக்கி பார்த்தார்கள். ஆம், அந்த உபவாசம் தேவன் விரும்பின அந்த ரிசல்ட்டை கொண்டு வந்தது. அதனால தேவன் அவர்களுக்கு செய்யவிருந்த அந்த தீங்கை செய்யாதிருந்தார். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேகம் தரம் விடுதலையாக்கி விட்டீர். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதெல்லாம் தண்டனை பெறுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுவார்கள், மனம் திரும்பி கூப்பிடுவார்கள். இன்றைக்கு அநேகர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம், மனம் திரும்பி கூப்பிட்ட போதோ நீர் அநேகம் தரம் விடுவித்தீர் என்று நெகேமியா சொல்லுகின்றார். நெருக்கப்படுகிற காலங்களில் எல்லாம் உபவாசம் இருந்தார்கள். பயங்கள் எப்பொழுதெல்லாம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த பயங்களை போக்கும்படிக்கு தேவனை அண்டிக் கொண்டார்கள். எஸ்றா எட்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு, எருசலேமை நோக்கி பிரயாணப்பட ஆயத்தப்படுகிறார்கள். சத்துருவுக்கு விலக்கி நம்மை காக்க வேண்டும் என்று ராஜாவின் படையை கேட்டு வாங்கவில்லை. தேவனிடத்திலே அவர்கள் இரக்கத்தை தேடினார்கள். உபவாசித்து ஜெபித்து ஆயத்தப்பட்டார்கள். அப்படியே தேவனிடத்திலே அந்த இரக்கம் கிடைத்தது என்று எஸ்றா சொல்லுகின்றார். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினாலு, எதிரிகள் நெருக்கி வரும்போது கர்த்தரிடத்திலே பாதுகாப்பையும் இரக்கத்தையும் தேடினார்கள். தன்னை பயமுறுத்தும்படிக்கு எழுதப்பட்ட கடிதத்தை கர்த்தருடைய சமூகத்திலே வைத்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கின்றான். அப்படியே யுத்தம் இல்லாமலேயே எதிரி திரும்பி போகும்படிக்கு கர்த்தர் செய்கின்றார். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் மூணிலிருந்து பத்து, சிறையிருப்பின் காலத்திலே வசித்த தீர்க்கதரிசி தன்னுடைய ஜனங்களின் பாவங்களை அறிக்கையிட்டு உபவாசித்து ஜெபிக்கின்றான். அவன் உபவாசித்து ஜெபித்த போது கர்த்தரிடத்திலிருந்து பதில் கிடைக்கிறது. ஆம், நெருக்கப்படும் காலங்களில் அடிமைத்தனத்திலே தவிப்பவர்கள், எதிரிகளை பார்த்து பயப்படுகிறவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபித்து தங்களை தாழ்த்தின போது கர்த்தர் இரக்கம் செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் பயமுறுத்தும் காரியங்கள், நெருக்கங்கள் வரும்போதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி பாவ அறிக்கை செய்து உபவாசித்து ஜெபித்தோம் என்றால் அவற்றை எல்லாம் மேற்கொள்ளலாம்.
ஆவிக்குரிய ஒரு புதிதாக்குதலை நாம் தேடும் போதெல்லாம் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறுல சொல்லுகின்றார், எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலப்படுகிறது. எங்கள் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஏன்? என்னுடைய உள்ளான மனுஷன் அதிகமாய் வளரும்படிக்கு. ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சி, ஆவிக்குரிய லக்குகளை நாம் அடைய வேண்டும் என்றால் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரோடு நாம் ஒப்புரவாகும் போது கர்த்தர் ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சியை தருகின்றார். நாங்கள் ஜெபித்தால் அநேகர் குணமாகணும், ஆவிக்குரிய வரங்கள் வேண்டும், அநேக வல்லமைகள் எங்கள் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உபவாசித்து ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ளும் வரை கர்த்தரிடத்திலே மன்றாடும் போது கர்த்தர் தம்முடைய கரத்திலே எடுத்து பயன்படுத்துகின்றார். தண்ணீர் போய்கொண்டிருக்கும் ஒரு ரப்பர் குழாயின் நுனியை நசுக்கி பிடித்தால் தண்ணீர் அதிக தூரம் பீச்சி அடிக்கும். அப்படித்தான் சரீரத்தை ஒடுக்கி ஆத்துமாவிலே பலப்படும்படிக்கு உபவாசம் என்ற ஒன்றை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். நாம் கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் மூலம் பலத்த காரியங்களை செய்வாராக. ஆமேன்.